தென் மாநிலங்களுக்கான கட்சியாக சுருங்கியதா காங்கிரஸ்? இப்போது திடீர் என்று ராகுல் காந்தி மோடி தமிழை ஒழிக்க நினைக்கிறார், நான் விட மாட்டேன் என்று கூறியதன் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்குது, ஆனால் ஆல் இந்தியா லெவலில் வேறு மாதிரி இருக்குது. அது வேறு. நான் வந்து இந்த தேர்தல் கருத்து கணிப்பு பிரச்சாரம்லாம் சொல்லலை. அரசியல் தலைவர்கள் கருத்து, அதற்கு எதிர் தலைவர்கள் கருத்து, பொதுமக்கள் கருத்து, எனது கருத்தை தான் நான் சொல்கிறேன். இப்போது மோடி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், பிஜேபி கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே சட்டம், இந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் விதவிதமாக சொல்லுவாங்க. இப்போது அவங்க ஒரே நாடு ஒரே மொழின்னு எங்கேயும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நேற்று ராகுல் கடுமையாக அறிக்கை விட்டிருக்காரு. என்னான்னு பார்த்தீங்கன்னா, மோடி ஒரே நாடு ஒரே மொழி தமிழை அழிக்க நினைக்கிறார், நான் விடமாட்டேன். சரி, எதிர்கட்சி தலைவர் சிறப்பாக தான் அரசியல் பண்ணுறார், நான் மறுக்கலை. மோடியும் சும்மா சொல்லக்கூடாது, ஹிந்தி மொழி ஆதரவாக இருக்கார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை பாராளுமன்றத்தெல்லாம் பதிச்சார். இப்போ சமஸ்கிருத மொழி வாக்கியங்களை பல விஷயம் செய்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது எதிர்கட்சி எதிர் அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணும், அரசியல் தான் பண்ணும். ஆனால் எனக்கு என்ன விஷயம் இல்லை சிலது புரியலன்னா, தமிழகத்தில் ஹிந்தி திணிப்பு போராட்டம் மிக தீவிரமாக இருந்தது. அப்போ ஹிந்தி திணிப்பு இப்போயே தமிழகத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூல்லலாம் மும்மொழி அதெல்லாம் தனி. இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தில் திமுக தான் பெரிய அளவில் பங்கெடுத்து வெற்றி பெற்றது 67இல். அப்புறம் எல்லாருக்கும் தெரியும் தமிழகத்தில் இருமொழி கொள்கை தான் இருக்குது. ஆனால் இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டம் எதனால் வந்தது? லால் பகதூர் சாஸ்திரி அரசாங்கத்தால் வந்தது. அப்போது மினிஸ்டர் ஆஃப் கல்ச்சர் யார் இருந்தது? இந்திரா பிரியதர்ஷினி. அப்போ அவங்க பேர் இந்திரா பிரியதர்ஷினி, இந்திரா காந்தி இல்லை, எல்லாம் இந்திரா ஃபெரோஸ் கானாக இருந்தாங்க. அவங்க பீரியடில் தான் நடந்தது. அவங்க தான் இப்போ மொழி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க, லாங்குவேஜ் டிபார்ட்மெண்ட்டில். இருமொழி கொள்கைலாம் மும்மொழி கொள்கை ஹிந்தின்னு வந்தது. அதை எடுத்து தான் திமுக அரசியல் பண்ணிட்டு அப்புறம் திமுகவை 1971இல் இந்திரா காந்திக்கு ஆதரவு தெரிவித்ததெல்லாம் தனி. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் மறந்துக்கணும். இந்திரா காந்தி பீரியடில் தான் கருணாநிதி முதலமைச்சர் ஆகும்போது தான் கர்நாடகாவில் 4 அணைகள் கட்டப்பட்டன. கேஎஸ்ஆர், அப்புறம் கபினி, ஹேமாவதி, இதெல்லாம். அப்புறம் அதே பீரியடில் தான் கச்சத்தீவு தார வார்க்கப்பட்டது. 2 வருஷம் கழித்து கச்சத்தீவில் மீன் பிடிக்கிற உரிமையும் தார வார்க்கப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாரில் காங்கிரஸ் நமக்கு எதிரான ஸ்டாண்டில் தான் இருக்குது. இலங்கை தமிழர் பிரச்சனைலாம் கேட்கவே தேவையில்லை. அப்படி இருக்க பாரம்பரியம் கொண்ட காங்கிரஸ் திடீரென்று தமிழ் தமிழ் என்று சொல்வதன் அர்த்தம், இத்தனைக்கும் பிஜேபியில் ஒரே நாடு ஒரே மொழி என்று வராத சூழலிலும் சொல்லுவதன் அர்த்தம், அவங்க ஹிந்தி ஹாட்லைனில் ஏற்கனவே வீக்கு, அதை முழுக்க கட்டி விட்டு கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, தெலங்கானா இந்த 4 மாநிலத்தோடு நிறுத்திக்க பார்க்குறாங்களா தனது கட்சியை? அப்படியே பார்த்தாலும் கர்நாடகாவில் மாறி மாறி வருவாங்க, தெலங்கானாலையும் மாறி மாறி தான் வரக்கூடியது இருக்குது. ஆந்திராவில் கிடையாது, கேரளாவில் மாறி மாறி வருவாங்க. ஆனால் தமிழகத்தை டிஎம்கேவை நம்பி தானே இருக்குது காங்கிரஸ். அப்படி இருக்கும்போது என்னான்னு எனக்கு புரியலைங்க. பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன உங்கள் கருத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.